இது வந்து யாருடைய நட்சத்திரம்னா 9 கிரகங்கள குரு பகவானுடைய நட்சத்திரம். நம்ம ஏற்கனவே நம்ம வந்து புனர்பூசம் பார்த்துட்டோம், விசாகம் பார்த்துட்டோம். அந்த வரிசையில குரு பகவானுடைய மூன்றாவது நட்சத்திரம் வந்து பூரட்டாதி. அதாவது நம்ம பார்க்க போறோம். குறிப்பாக அந்த பூரட்டாதி நட்சத்திரம் இயங்கணும், இந்த பூரட்டாதி நட்சத்திரம் வந்து உங்களுக்கு பலப்படணும், பூரட்டாதி நட்சத்திர காரகங்களை நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணா பணப்புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் அது வந்து பூரட்டாதி நட்சத்திரம் தாங்க குறிக்கும். பணம் புழங்கும் இடங்கள்லாம் நம்ம என்ன சொல்லலாம், பூரட்டாதி நட்சத்திரம் தான். பணம் புழங்கக்கூடிய இடங்கள். பணம் தான் இல்லையா எல்லா விஷயம், எல்லாத்துக்குமே என்ன தேவை? பணம் தான் தேவை. இந்த பணம் வந்து புழங்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து எங்கெங்க சொல்லலாம்? பணம் புழங்கக்கூடிய இடம் எங்கெங்க இருக்கும்? பேங்க்கு, கேஷியரு, கடை தெரு. குறிப்பாக கடை தெருலாம் நீங்கள் அடிக்கடி போயிட்டு வரணும். இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வரும்போது வந்து பூரட்டாதி நட்சத்திரம் இயங்கும். அதே மாதிரி வேற என்ன சொல்லணும்னா, கும்பத்தின் மேல் உள்ள கலசம் இருக்கு பார்த்தீங்களா, கும்பத்தின் மேல் உள்ள தேங்காய்லாம் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அதுவும் வந்து பூரட்டாதி தான். கும்பத்தின் மேல் உள்ள தேங்காய், கும்பத்தின் மேல் உள்ள தேங்காய், இதுவும் நம்ம வந்து பூரட்டாதி நட்சத்திரம் தான் குறிக்கும். வேற என்ன சொல்லணும்னா, இந்த மகாபாரதத்தில் வரக்கூடிய கர்ணன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் பூரட்டாதி நட்சத்திரக்குரிய நபர் தான். அதே மாதிரி ஊறுகாய் இருக்கக்கூடிய இடம், ஊறுகாய் தயாரிக்கக்கூடிய இடம், அதை விற்பனை செய்பவர், இது இவங்கெல்லாம் எல்லாமே வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் வருவாங்க. அதே மாதிரி நம்ம தெருமுனை, தெருமுக்கு இருக்கு இல்லைங்களா, அதுவும் பூரட்டாதி நட்சத்திரக்குரிய இடம் தாங்க. அதே மாதிரி குபேரன் வழிபாடு, இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து பாசிட்டிவான குபேரன் வழிபாடு நீங்கள் அதிகமாக எடுக்கணும். குபேரன் வழிபாடு எடுக்க எடுக்க உங்களுக்கு பணம் சேரும், பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி உணவுல நீங்கள் என்ன பண்ணலாம்னா மாம்பழம் சாறு எடுக்க, மாம்பழம் அதிகமாக எடுத்துக்கலாம். மாம்பழச்சாறு அதெல்லாம் நீங்கள் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்தணும். அதே மாதிரி ஆண் சிங்கம், ஆண் ஜூவில் போயிட்டு நீங்கள் அடிக்கடி ஆண் சிங்கத்தில் வந்து பார்க்கலாம். ஆண் சிங்கத்தை வந்து பராமரிப்பவர்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து நீங்கள் செய்யலாம். ஆண் சிங்கத்துக்கு உணவு வந்து அவர்கிட்ட கொடுத்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி கும்ப கலசம் உங்கள் கண்கள் அடிக்கடி படும்படியாக நீங்கள் அதை பார்க்கலாம். இந்த மாதிரி இடங்களில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் செய்யும் பொழுது வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்குண்டான அத்தனை காரகங்களும் வந்து உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். அதே மாதிரி ஐயா எங்களுக்கு நாமயோகத்தின் அடிப்படையில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும் பொழுது அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம், அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம், அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம், சூலம் வரியான் வைதிருதி. இந்த அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம் சூலம் வரியான் வைதிருதி நாமயோகத்தில் பிறந்த அன்பர்கள்லாம் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நிறைவான ரிசல்ட், அதிகமான ஒரு பலன், இரட்டிப்பு பன்மடங்கு உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி கர்ணத்தின் அடிப்படையில் சதுஸ்பாத கரணம். இந்த கர்ணத்தின் அடிப்படையில் சதுஸ்பாத கர்ணத்தில் பிறந்த அன்பர்களும் வந்து உங்களுக்கு நிச்சயமாக நான் சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் அடிக்கடி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்குடைய காரகங்கள் வந்து நிறைவாக கிடைக்கும். பணம் இல்லைன்னா நீங்கள் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை இல்லைங்களா? அப்போ அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் வந்து இதில் பிறந்த அன்பர்களை நீங்கள் கொடுங்க, நிச்சயமாக வந்து உங்களுக்கு பலன் உண்டு. நம்ம அடுத்த நட்சத்திரம் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம பூரட்டாதி நட்சத்திரம் வரைக்கும் பார்த்து முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட 27 நட்சத்திரங்கள், 25 நட்சத்திரங்கள் வந்து நம்ம முடிச்சிருக்கிறோம். ஐயா நான் இப்போதாங்க ஐயா லைவ் செஷனில் வந்து பார்த்தேன் அப்படின்ற நேயர்கள்லாம் நிறைய இருப்பீங்க. ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் வீடியோ வந்து யூடியூப்பில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய நம்பரை பாருங்கள், மேலே எழுதி போட்டிருக்கேன். என்னுடைய நம்பருக்கு நீங்கள் சாட் பண்ணலாம். என்னுடைய நம்பர் வந்து 6382355708. ஏதாவது உங்களுக்கு ஜோதிட சம்பந்தமான சந்தேகங்கள் இருக்குன்னா நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொண்டு வரீங்கன்னு கேட்கலாம். அல்லது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கூட உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸ் அனுப்பி வச்சு ஐயா ஒரு சில சந்தேகங்கள்லாம் இருக்குதுன்னு கூட நான் நிச்சயமாக உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். சரிங்களா? அடுத்த நட்சத்திரம் வந்து உத்திரட்டாதி. இது வரைக்கும் நம்ம 25 நட்சத்திரங்களை பார்த்து முடிச்சிட்டோம். நம்ம இந்த செஷன் வந்து ரொம்ப நேரம் போயிட்டு இருக்கு இல்லைங்களா? எல்லா விஷயமும் நம்ம டீட்டெயிலாக ஒரு வகுப்புல வந்து எப்படி பாடம் எடுத்து நம்ம விரிவாக நடத்த முடியுமோ அந்த அளவுக்கு லைவ் செஷனே நம்மளால வந்து இன்னைக்கு விரிவாக நடத்தி நேயர்களுக்கு கொடுக்க முடிஞ்சிருக்கு. அதன் வரிசையில் வந்து அடுத்த நட்சத்திரம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் நம்ம பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய 9 கிரகங்கள்ல யாரு அப்படின்னா சனி பகவான். உத்திரட்டாதி வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம் இல்லைங்களா? ஏற்கனவே சனி பகவானுடைய பூசம் நட்சத்திரம் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம், அனுசம் பார்த்து முடிச்சிட்டோம். அந்த வரிசையில சனி பகவானுடைய கடைசி நட்சத்திரம் உத்திரட்டாதி நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த உத்திரட்டாதியை நம்ம இயக்குவது எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பசுமாடு காமதேனு உத்திரட்டாதி நட்சத்திரம் குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் காமதேனு.
இந்த காமதேனுல வரக்கூடிய பால், கறந்த பால்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நம்ம என்ன அதிகமாக பயன்படுத்தலாம். அதே போல் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அக்னி மூளை பகுதி, வீட்டில் இருக்கக்கூடிய அக்னி மூளை பகுதி வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் தான். சைக்கிள் தொடர்புடைய விஷயமும் உத்திரட்டாதி நட்சத்திரம் தான். சைக்கிள் தொடர்புடைய விஷயம், சைக்கிள் நீங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா அடிய என்ன செய்யலாம், ஒரு எக்ஸசைஸ் மாதிரி அப்படியே ஒரு சும்மா ஜாலியாக ஒரு கொஞ்சம் அப்படியே டைம் பாஸ் மாதிரி சைக்கிள்லாம் வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தலாம். இதெல்லாம் செய்யும் பொழுது வந்து உங்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து பலமாக இயங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி படிக்கட்டு, குடோனு, இதெல்லாம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் தான். படிக்கட்டு, குடோன், இதெல்லாம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் தான். அதே மாதிரி முதியோர் இல்லம், முதியோர் இல்லம் இதெல்லாம் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தை குறிக்கிறது. அதே மாதிரி மடம், இருளடைந்த மடம், பாழடைந்த மடமெல்லாம் இருக்கு, இதுவும் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நீங்கள் முதியோர் இல்லத்துக்கெல்லாம் என்ன செய்யலாம்னா, முதியோர்களெல்லாம் நீங்கள் உதவலாம், ஏதாவது உணவு வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு உண்டான விஷயங்களை ஏதாவது பணம் தேவைகள் கொடுக்கலாம், உடை வாங்கி கொடுக்கலாம். அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போய் வந்து உங்களுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்சதை வந்து செய்யலாம். இந்த மாதிரிலாம் செய்யும் பொழுது உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கும். அதே மாதிரி நீங்கள் காமதேனு வழிபாடு, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நட்சத்திரம் வந்து நல்லா இருப்பவர்கள் என்ன செய்யலாம், காமதேனு வழிபாடுலாம் அதிகமாக வந்து நீங்கள் எடுக்க ஆரம்பிக்கலாம். வேப்பம் பழம், வேப்பம் பூ, வேப்ப மரத்தை நட்டு வளர்க்கிறது, வேப்ப மரத்து அடியில் கொஞ்ச நேரம் உட்காந்து அதனுடைய இயற்கை காற்றை வந்து சுவாசிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து அடிக்கடி செய்யலாம். அதே மாதிரி கட்டில் காலினுடைய சின்னம் வந்து கட்டில் கால். இந்த கட்டில் கால் வந்து ஒரு சின்னம் வந்து நீங்கள் அதிகமாக வந்து உங்கள் கண்களில் படும்படியாக வைக்கலாம். அதே மாதிரி உங்கள் வண்டி வாங்கினதை விட சின்னதாக ஒரு படம் வச்சுக்கலாம். இது மாதிரிலாம் செய்யும் பொழுது வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கி அதனுடைய காரகங்கள் வந்து உங்களுக்கு நிறைவாக கண்டிப்பாக கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நாமயோகத்தின் அடிப்படையில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, விஸ்கம்பம், கண்டம், பரிகம், சுகர்மம், சித்தி, பிராமியம். இந்த நாமயோகத்தில் பிறந்த அன்பர்கள்லாம் வந்து இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய பலன் வந்து பன்மடங்கு அதிகமாக வந்து நிறைவாக வந்து உங்களால் அனுபவிக்க முடியும். சரிங்களா? கர்ணத்தின் அடிப்படையில் கௌளவம், கர்ணம் அண்டு சகுனின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். கௌளவம், சகுனி.
இதில் பிறந்தக்கூடிய அன்பர்கள்லாம் இன்னும் குறிப்பாக இதை வந்து இந்த விஷயங்களை வந்து அடிக்கடி பயன்படுத்திட்டு இருக்கும்பொழுது என்னுடைய யோகம் வந்து உங்களால் நிறைவாக அனுபவிக்க முடியும். இது வரைக்கும் நம்ம உத்திரட்டாதி நட்சத்திரம் வரைக்கும் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது கடைசி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்தை பற்றி நம்ம பார்க்க இருக்கோம். நட்சத்திரமுடைய கடைசி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம், அதை பார்க்க போகிறோம். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருந்ததா அப்படின்ற விஷயங்கள்லாம் நேயர்களை வந்து சாட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் பார்க்க வேணாம், பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கோ உங்களுக்கு உண்டான விஷயங்களை வந்து நான் கிளியர் பண்ணுறேன் தனிப்பட்ட முறையில் கூட. அடுத்த நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் வந்து பார்க்க போகிறோம். 27வது நட்சத்திரம். நட்சத்திரங்கள் மொத்தம் 27 இருக்கு. 26 பார்த்து முடிச்சிட்டோம். கடைசி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் பார்க்க போகிறோம். நாம எப்படி மூல நட்சத்திரம் வந்து ஒரு ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து 64 ஆயக்கலைக்கு உண்டான நட்சத்திரமும், அது மாதிரி ரேவதி நட்சத்திரமும் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு நட்சத்திரம், கலைகளுக்கு உண்டான நட்சத்திரமும் கூட நம்ம சொல்லலாம். இந்த குறிப்பாக இந்த ரேவதி நட்சத்திரம் எங்கன்னா பார்க்கு, நந்தவனம்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நீங்கள் அடிக்கடி போயிட்டு வரணும். பூக்கள் நிறைந்த இடங்கள், நந்தவனம் பகுதி இருக்கு இல்லையா, பூக்கள் நிறைய, குறிப்பாக வந்து அந்த பூக்கள் நிறைந்த இடங்கள்லாம் வந்து ரேவதி நட்சத்திரத்தை தான் நமக்கு வந்து இயக்குவதற்கு ஒரு இடம். அதே மாதிரி தோட்டம், மூலிகை கொத்து, மூலிகை கொத்து உங்கள் வீட்டில் இருக்கலாம், இல்லை இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து போயிட்டு வரலாம். அதே மாதிரி மூலிகை பறித்து போடக்கூடிய நபர், பறித்து போடக்கூடிய இடம், இதெல்லாம் வந்து ரேவதி நட்சத்திரம் தான் வந்து குறிக்கும். அதே மாதிரி ஜீவ சமாதிகள், முக்தி அடைந்த இடம், ஜீவ சமாதிகள் வழிபாடெல்லாம் நீங்கள் அதிகமாக எடுக்கணும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள். ஜீவ சமாதிகள் வழிபாடு, ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய இடம் வந்து ரேவதி நட்சத்திரம் தான். அதே மாதிரி என்னுடைய சின்னம் வந்து இரட்டை மீன், என்னுடைய சின்னம் வந்து இரட்டை மீன். அதே மாதிரி என்னுடைய அதிதேவதை வந்து அரங்கநாதர், நம்ம ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய அரங்கநாதர் இருக்காருங்களா, அந்த வழிபாடெல்லாம் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து அதிகமாக வந்து எடுக்கணும். அதே மாதிரி உணவுல வந்து இழந்த பழம், இழந்த பழம் இருக்கு, இழந்த வடை இருக்கு, இதெல்லாம் வந்து நீங்கள் அதிகமாக வந்து நீங்கள் பயன்படுத்தணும். அதே மாதிரி பெண் யானை, குறிப்பாக யானையில பெண் யானைக்கு வந்து நீங்கள் உணவு கொடுக்கலாம், அதெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கலாம்.
அதை வளரக்கூடிய பாகனுக்கு நீங்கள் உதவலாம். அல்லது பாகன்கிட்ட கொடுத்து ஏதாவது நீங்கள் அந்த யானைக்கு உண்டான ஒரு உணவை வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்தினுடைய விருட்சம் வந்து தங்க அரளி. இதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்தும் பொழுது ரேவதி நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கும். அதனுடைய காரங்களை வந்து உங்களால் நிறைவாக அனுபவிக்க முடியும். நம்ம இது வரைக்கும் நட்சத்திரம் அத்தனை விஷயங்களும் டீட்டெயில்ஸும் ஒரு வகுப்பு எப்படி நம்ம எடுப்போமோ அதே மாதிரி இன்றைக்கி ஒரு லைவ் செஷனில் வந்து போர்டில் எழுதி போட்டு பல தகவலை கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி நாம யோகத்தின் அடிப்படையில் எந்த நாம யோகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பிரித்தி விருத்தி சிவம், திரிதி வியதி பாதம் மகேந்திரம், கர்ணத்தின் அடிப்படையில் கிம்ஸ் துக்கணம், பிரித்தி விருத்தி சிவம், திரிதி வீதி பாதம் மகேந்திரம், கிம்ஸ்துக்கணம் கர்ணம். இதில் பிறந்த குறிப்பாக இதில் பிறந்தக்கூடிய அன்பர்கள் இந்த விஷயங்கள்லாம் அடிக்கடி நீங்கள் பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு நற்பலன், மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், என்னுடைய காரங்கள்லாம் உங்களுக்கு நிறைவாக அனுபவித்து நல்ல ஒரு வந்து விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் நம்ம 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான அத்தனை விஷயங்களையும் நம்ம வந்து ஒரு வகுப்பாக கிளாஸ்ல எப்படின்னா அதே போல் நம்ம எடுத்துருக்கிறோம். நீங்களே ஒரு இது இன்னைக்கு பார்க்கக்கூடிய நபர்கள் ஜோதிடராகவே மாறிடலாம். அந்த அளவுக்கு ஒரு விஷயங்களை வந்து நம்ம நிறைவாக கொடுத்துருக்குறோம். அடுத்ததாக நம்ம வந்து கோயில் சார்ந்த விஷயங்கள் நம்ம கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தேன். அதையும் நான் இப்போ உங்களுக்கு கொடுத்துட்றேன். எல்லாரும் நோட் பண்ணிட்டீங்களா? எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களா? எல்லா விஷயத்தையும் சார்ட் பண்ணுங்க. நம்ம 27 நட்சத்திரம் உண்டான விஷயங்களையும் நம்ம வந்து முழுமையாக பார்த்து முடிச்சுட்டோம். அதனுடைய சூட்சமங்கள் ரகசியங்கள்லாம் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அடுத்தது வந்து இந்த கோயில் சார்ந்த விஷயங்கள் இதை நம்ம பார்த்துடலாம். எழுதி போட்டால் டைம் ஆகும், நான் அப்படியே சொல்லிடுறேன் உங்களுக்கு. கோயில் சார்ந்த விஷயங்கள். கோயில் சார்ந்த விஷயங்கள்னு பார்க்கும்பொழுது நம்ம அஸ்வினிக்குரிய டெம்பிளாக நம்ம இது சொல்லலாம் திருக்கடையூர் அபிராமி. இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது, எனக்கு எப்படி பாதிப்பு இருக்கு, எப்படி இருந்தாலும் சரி நீங்கள் என்ன செய்யலாம்னா திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அபிராமி வழிபாடு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எடுக்கும் பொழுது வந்து உங்களுடைய நட்சத்திரம் வந்து பலமாக இயங்கும், அதனுடைய காரங்கள் வந்து நிறைவாக கிடைக்கும். ஐயா நான் இந்த வழிபாடை நான் என்னைக்கு எடுக்கிறது அப்படின்னா ஆயுஷ்மான் துருவம் நாம யோகத்தில் போங்க. அப்படி இல்லைன்னா என்ன செய்யலாம், பத்திரை கர்ணத்தில் போயிட்டு நீங்கள் வழிபடுங்க. இதெல்லாம் நீங்கள் எடுக்கும் பொழுது நீங்கள் என்ன ஆகும்னா ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்த நட்சத்திரம் பரணி. இந்த பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழனிமலை அடிவாரத்தில் உள்ள திரு ஆவினன்குடி முருகன் இருக்கார் இல்லைங்களா, பாலதண்டாயுதபாணி, அவரை வந்து நீங்கள் போயிட்டு வணங்கிட்டு வரலாம். சரிங்களா? ஒரு முறை போனால் போயிட்டு வந்தாவே ரிசல்ட். அடிக்கடி நீங்கள் வந்து அங்கே போயிட்டு வரணும். அது அந்த இடத்தோட தொடர்பு வந்து உங்ககிட்ட இருக்கணும். அடுத்து வந்து கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம்னா நம்ம தென்குடி திட்டை வசிஷ்டேஸ்வரர் இருக்கார் இல்லைங்களா, அவர் தாங்க கிருத்திகை நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு. நீங்கள் வந்து இந்த கிருத்திகை நட்சத்திரத்துடைய பிறந்த அன்பர்கள் வந்து இந்த வசிஷ்டேஸ்வரரை வந்து நீங்கள் வந்து வணங்கினா வந்து இந்த நட்சத்திரம் வந்து சிறப்பாக இயங்கும். அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நான் எழுதி போட்டால் வந்து இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும், ஆனால் நான் டக்குன்னு சொல்லிடுறேன். நீங்கள் வீடியோவை பார்த்து கூட என்ன பண்ணலாம், இன்னொரு வாட்டி கூட நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அடுத்து வந்து ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு வந்து திருவானைக்காவல் இருக்கக்கூடிய அகிலாண்ட ஈஸ்வரி. நம்ம திருச்சியில் இருக்கு இல்லைங்களா, திருச்சியாண்ட திருவானைக்காவலில் அகிலாண்ட ஈஸ்வரி, இவரை போயிட்டு நீங்கள் வழிபடலாம். இவரை போயிட்டு நீங்கள் வழிபடும் பொழுது வந்து உங்களுக்கு அந்த சந்திரன் காரகத்தில் கொடுக்கக்கூடிய விஷயங்கள், நல்ல ஒரு தெளிந்த மனம், ஆடை, நல்ல ஒரு உணவு விஷயம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைவாக கிடைக்க ஆரம்பிக்கும். அவருடைய நட்சத்திரங்கள்லாம் பலப்படும். அடுத்து மிருகசீரிடம். இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உண்டான வழிபாடு அம்பர் மகாலம். அம்பர் மகாலம் இங்கே போயிட்டு நீங்கள் வழிபடலாம். என்னைக்கு இங்கே ஏன் வழிபடுறது இந்த மிருகசீரிடம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது பவ கர்ணத்தில் வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஓரை, இது மாதிரிலாம் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம் உண்டான வழிபாடு வந்து நம்ம திருக்கொள்ளிக்காடு சிவன் கோவில், திருக்கொள்ளிக்காட்டில் இருக்கக்கூடிய சிவனை போய் நீங்கள் வணங்கணும். சரிங்களா? நீங்கள் வந்து பாலவ கர்ணத்தில் போகலாம், அப்படி இல்லைன்னா என்ன பண்ண திருதி வீதி பாத மகேந்திரத்தில் போகலாம். இந்த மாதிரி நாட்கள்லாம் நீங்கள் வந்து போயிட்டு வரும்போது நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுடைய யோகம் வந்து தோஷங்கள்லாம் இருந்தால் கூட ஏதாவது நிவர்த்தியாகி உங்களுக்கு வந்து ஒரு கைமேல் பலன் உண்டு. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு அதனுடைய காரகங்கள்லாம் வந்து நிறைவாக கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உண்டான கோவில் வந்து நம்ம திருவிடை மருதூர் இருக்கக்கூடிய நண்டு கோவில், நண்டாங்கோவில் சொல்ற கற்கடேஸ்வரர். இப்போ எங்களுடைய ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயனுடைய நிறுவனர் மற்றும் பேராசிரியர் குருஜி சௌபாக்கியமணி நாயர் அவர்களுடைய தலைமையில் வருகின்ற 26/10/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நாங்கள் எல்லாமே வந்து ஒரு கூட்டு பிரார்த்தனைக்காக இந்த ஆலயத்துக்கு தான் நாங்கள் போக இருக்கிறோம். குரு புனர்பூசல் செல்வது வந்து நிறைய அன்பர்களுக்கு வந்து ஒரு கடுமையான பாதிப்பை தரக்கூடிய சூழல் இருக்கு இல்லைங்களா? குறிப்பாக பணம் சார்ந்த பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள் இருப்பவங்க, தங்க நகை வந்து வீட்டிலே இருக்க மாட்டேங்குதுங்க, அடகு கடைக்கெல்லாம் போயிடுச்சு, இல்லை அடகு வச்ச நகை ஏலத்துக்கு போயிடுச்சுங்க, மீட்க முடியல, பணத்தால் நான் மதிப்பு மரியாதை இருந்தேன், அசிங்க அவமானம் பட்டேன், எனக்கு உயர் பதவியில் பிரச்சனைங்க ஐயா, எனக்கு தொழிலில் பிரச்சனை, இது போன்ற பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் நீங்கள் 26/10/2025 ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கும்பகோணம் பக்கம் இருக்கக்கூடிய இந்த கற்கடேஸ்வரர் ஆலயத்துக்கு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்களுடைய தோஷ நிவர்த்தி எல்லாம் அடைந்து நற்பலன் வந்து நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? என்னைக்கு இங்கேயா நாங்கள் போய் இந்த கோயிலை வழிபாடு பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் வந்து சூலம் வரியன் வைத்தியத்தில் போகலாம், சதுஸ்பாதத்தில் போகலாம், அப்படின்னா வியாழக்கிழமை, வியாழ குரு ஓரை, இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனையோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களால் எது முடியுமோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்தது பூசம் நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடுக்கு நம்ம எங்கே போகலாம்னா திருச்சேறை சாரநாத பெருமாள், அவரை போய் நீங்கள் தரிசனம் செய்யணும். சரிங்களா? அவர் போய் தரிசனம் செய்யும்போது உங்களுடைய யோகம் வந்து இன்னும் வந்து அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்தது ஆயிலியம் நட்சத்திரம். ஆயிலியம் நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடு வந்து நாகூர் நாகநாதர், அவரை போய் நீங்கள் பார்த்துட்டு வரணும், தரிசனம் செய்யணும். சரியா? அது அடுத்தது நட்சத்திரம் மகம். உங்களுக்கு ஏதாவது என்னைக்கு போகிறதுன்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, என்ன என்னைக்கு போகிறதுன்னு தெரியல அப்படின்னு என்னுடைய பர்சனலுடைய வாட்ஸ்அப் நம்பர் பாருங்கள், மேலே தான் கொடுத்துருக்கேன். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் பாருங்கள், வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பர் எல்லாம் இதுதான் 6382355708. எனக்கு இந்த தொடர்பு கொண்டு கூட கேட்கலாம். உங்களுடைய சந்தேகங்களை நிச்சயமாக வந்து நான் வந்து உங்களுடைய சந்தேகத்தை போக்குவேன். சரிங்களா? அடுத்தது மகம் நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரத்துக்குண்டான வழிபாடு தெய்வம் வந்து எங்கே இருக்குன்னா அரியலூர் ஆலந்துறையில் ஊரில் உள்ள ஆலந்துறைநாதர், நம்ம அரியலூர் பக்கம் இருக்கு இல்லையா, அவரை போயிட்டு நீங்கள் தரிசனம் செய்துட்டு வரணும். சரிங்களா? குறிப்பாக நீங்கள் பத்திரை கரணத்தில் போகலாம், ஆயுஷ்மான் துருவம் சித்வான் நாமயோகத்தில் போகலாம், சூலம் வரியான் வைத்தியதி நாமயோகத்தில் போகலாம். இது போன்ற இதெல்லாம் நீங்கள் போயிட்டு வரும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக கைமேல் பலன் உண்டு. அடுத்த நட்சத்திரம் வந்து பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் வந்து தலச்சங்காடு சங்கரனேஸ்வரர், அவரை போயிட்டு நீங்கள் வந்து தரிசனம் செய்யலாம். வெள்ளிக்கிழமையில போங்க, சுக்கிர ஓரையில் போங்க, தைத்துளை கரணத்தில் போங்க, விஸ்கம்பம் கண்டம் பரிகம் நாமயோகத்தில் போங்க, சௌபாக்கியம் வியாபாரம் சாதி, இந்த மாதிரி எத்தனையோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து எப்போ போக முடியும்னு பார்த்து நீங்கள் அன்னைக்கு போயிட்டு வழிபட்டுட்டு வரலாம். அடுத்த நட்சத்திரம் வந்து உத்திரம். இந்த உத்திர நட்சத்திரத்துக்கான தெய்வம் வந்து திருவரைக்கரை காளி. திருவரைக்கரை காளி, அவரை போயிட்டு நீங்கள் வணங்கலாம். அடுத்த நட்சத்திரம் வந்து அஸ்தம். அஸ்தம் நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் வந்து நம்ம தருமபுரி பஸ் ஸ்டாண்டு பக்கத்துடைய வேதாளீஸ்வரர், அவரை போய் நீங்கள் வணங்கிட்டு வரலாம். சரிங்களா? அடுத்தது சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் வந்து திருவையாறு இருக்கக்கூடிய பஞ்சநாதேஸ்வரர், அங்கே போயிட்டு நீங்கள் தரிசனம் செய்துட்டு வரலாம். அடுத்து சுவாதி. சுவாதிக்கு வந்து மருதமலை தண்டாயுதபாணி. சுவாதி நட்சத்திரம் வழிபாடு வந்து கோவில் வந்து மருதமலை தண்டாயுதபாணி. அடுத்த நட்சத்திரம் வந்து விசாகம். விசாகத்துக்கு வந்து எந்த கோவிலுங்கய்யா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசியில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் தான். தென்காசியில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்.
அடுத்த நட்சத்திரம் அனுசம். நான் எழுதி போட்டால் டைம் ஆகும், அதனால தான் நான் வந்து ஒரு வாட்டி 2 முறை சொல்லிடுறேன். நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நேயர்கள் வந்து நீங்கள் குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா எழுதி போட்டால் டைம் ஆகிடுன்றதுக்காக தான் நான் வந்து சீக்கிரமாக வந்து சொல்கிறேன். ஏன்னா நிறைய நேயர்கள் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கீங்க, தெரியுது, கமெண்ட் பண்ணீங்க. நம்ம அடுத்த நட்சத்திரம் வந்து நம்ம பார்த்துடலாம். அனுசத்துக்கு சொல்லியாச்சு. திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி. அனுச நட்சத்திரத்துக்குண்டான கோவில் வந்து திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி. அடுத்தது கேட்டை. ஏன் என்னைக்கு போகிறதுன்னு தெரியல, எப்படி போகிறதுன்னு தெரியல, எனக்கு கால் பண்ணுங்க. என்னுடைய நம்பருக்கு வந்து சாட் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். கேட்டை, நம்ம கேட்டை நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் வந்து ஸ்ரீமுஷ்ணம் பூவராக பெருமாள், நம்ம விழுப்புரம் பக்கம் இருக்குது இல்லைங்களா, அவரை போய் நீங்கள் தரிசனம் செய்யணும். மூலம் நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம் அடுத்தது மூலம் நட்சத்திரம். மூல நட்சத்திரம் வந்து நம்ம நாமக்கலுடைய ஆஞ்சநேயர், அவருடைய வழிபாடு வந்து நீங்கள் அதிகமாக எடுக்கலாம். அடுத்த நட்சத்திரம் பூராடம். பூராடத்துடைய தெய்வம் வந்து கரூரில் இருக்கக்கூடிய கல்யாண பசுபதீஸ்வரர். அந்த வழிபாட்டுக்கு நீங்கள் போய் நீங்கள் எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா பூராட நட்சத்திரம் இயங்க ஆரம்பிக்கும். அடுத்த நட்சத்திரம் வந்து உத்திராடம். உத்திராட நட்சத்திரக்குரிய கோவில் எதுனா நம்ம சென்னை கோயம்பேடு பக்கத்தில் இருக்கக்கூடிய குறுங்காளி ஈஸ்வரர், அவரை போய் நீங்கள் தரிசனம் செஞ்சால் உங்களுடைய யோகம் வந்து அதிகமாகும், தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தி அடையும். அடுத்த நட்சத்திரம் திருவோணம். நம்ம திருவோண நட்சத்திரக்குண்டான தெய்வம் வந்து திருப்பதி வெங்கடாஜலபதியை போய் நீங்கள் தரிசனம் செய்யுங்கள். சரிங்களா? ஒரு திங்கட்கிழமையில போகலாம், சந்திர ஓரையில போகலாம், அப்படி இல்லைன்னா வந்து கரசை கரணத்தில் போகலாம். இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட என்னுடைய எண்ணுக்கு நீங்கள் சாட் பண்ணுங்கள். எனக்கு நேரம் கிடைக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய சந்தேகம் பதிலை நான் நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? அதுக்கு அடுத்த நட்சத்திரம் வந்து அவிட்டம். இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம்னா நம்ம கொடுமுடி மகுடேஸ்வரர், அவரை போய் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய யோகம் வந்து பன்மடங்கு அதிகமாக இருக்கும். அதனுடைய காரங்கள் உங்களுக்கு நிறைவாக கிடைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அடுத்து வந்து சதயம் நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி பிச்சாண்டவர் கோவில், நம்ம உத்தமர் கோவில்னு கூட சொல்லுவாங்க இல்லையா, அங்கே போயிட்டு நீங்கள் தரிசனம் செய்யணும். அடுத்த நட்சத்திரம் வந்து பூரட்டாதி. நம்ம பூரட்டாதி நட்சத்திரக்குரிய தெய்வம் வந்து திருக்குவளை பிரம்மபுரீஸ்வரர், திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கு இல்லைங்களா, அங்கே போய் நீங்கள் வணங்கிட்டு வரலாம். உங்களுடைய யோகம் வந்து நிறைவாக கிடைக்கும். அதனுடைய காரங்கள் வந்து உங்களால் நிறைவாக அனுபவிக்க முடியும். அடுத்த நட்சத்திரம் வந்து உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திர கோவில் வந்து வைத்தீஸ்வரன் கோவிலுங்க. அங்கே போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அடுத்த நட்சத்திரம் வந்து ரேவதி, கடைசி நட்சத்திரம் இல்லையா. ரேவதி நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் வந்து நம்ம பேலூர்ல இருக்கக்கூடிய சேலமாக தான் தோன்றிய ஈஸ்வரர், அவரை போய் நீங்கள் வணங்கலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம 27 நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் வழிபாட்டு முறைகளை நம்ம கொடுத்துருக்குறோம். 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான அதிசூட்சம ரகசியங்கள், எப்படி நட்சத்திரங்களை இயக்கி நம்ம வெற்றி காண்பது என்ற ரகசியங்களை இன்றைக்கி நம்ம இந்த லைவ் செஷனில் பார்த்தோம். இவ்வளோ நம்ம ஒரு அற்புதமான தகவல்கள் எல்லாம் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்குறோம். எல்லாரும் நோட் பண்ணியிருப்பீங்க, மறக்காமல் எழுதி வச்சிருப்பீங்க. ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்னுடைய எண்ணை வந்து தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய நேம் வந்து ராமமூர்த்தி, சரிங்களா? ஆயிலியம் ராமமூர்த்தி. என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 6382355708.
இல்ல, நான் அதுக்கு சொல்லல.
இந்த எண்ணுக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை வந்து நீங்கள் போக்கிக் கொள்ளலாம்.
நீங்க கேட்கவே வேண்டாம்னு சொல்றேன். அதை சொன்னாங்க.
இத்துடன் நம்ம லைவ் செஷன் வந்து நம்ம முடிய போகிறது. ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் வழியாக வந்து நம்ம பல விஷயங்களை கொடுத்துருக்கோம். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கூட என்னுடைய எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த லைவ் செஷன் வந்து இத்துடன் முடிந்தது. அதற்கு முன்பாக எனக்கு இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு வழங்கிய என்னுடைய குருநாதர் குருஜி சௌபாக்கியமணியன் ஐயா அவர்களுக்கு இந்த ஜோதிட ரகசியங்கள் சேனல் வழியாக மீண்டும் ஒரு முறை நான் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன?